அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது டிசம்பர் மாதத்திற்கான கடைசி 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின பல்வேறு பரபரப்பான தகவலை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, கடந்த கால துக்கங்களும் துயரங்களும் இக்காலகட்டத்தில் மாற பெறுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த பல வருடங்களாக நீங்கள் படாத துன்பம் பட்டிருப்பீங்க. அதிலும் குறிப்பிட்டு இந்த 2024வது வருடம் ஆரம்பித்ததில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுக்கடுக்கான பிரச்சனைகளும் துயரங்களும் நிறைய கஷ்ட நஷ்டங்களும் ஏமாற்றங்களையும் நீங்கள் அடுக்கடுக்காக சந்தித்து வந்திருப்பீங்க. அப்பாடா, இந்த வருடம் முடிஞ்சு புது வருடம் நமக்கு ஆரம்பிச்சதுன்னா அந்த வருடமாவது நமக்கு நன்மை நடக்கக்கூடாதா, நன்மை நடக்குமா அப்படின்ற பலவிதமான எதிர்பார்ப்பும் ஆவலும் உங்களுடைய மனசுல தற்போதிலிருந்தே எழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா பிறக்க போகிற வருடமும் உங்களுக்கு நல்லவையாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தின், அதாவது 2024வது வருடத்தினுடைய கடைசி மாதமாக விளங்கக்கூடிய டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த 11 மாதமாக நீங்கப்பட்ட அனைத்து துன்பத்திற்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய வகையில இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறும். இந்த காலத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம், படிப்படியான வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக குறையவும் ஆரம்பிச்சிடும். எதிரிகள் தொல்லை விலகும். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகி நன்மைகள் அனைத்துமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தொடக்க காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். இருந்தாலும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறதோ இல்லை செயல்படுவதையோ தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி அவசர அவசரமா எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட வேண்டாம். நிதானமாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க, சிந்தித்து செயலாற்றுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அனைவரிடத்துலையும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பெரியவர்கள் இல்லை தகுந்த ஆலோசகர்கள், வல்லுநர்கள் இவர்களுடைய ஆலோசனையை மேற்கொள்ளுங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது ஓகே, இது இந்த விஷயம் நமக்கு ஓகே அப்படின்னு படுது அப்படின்னும் போது அந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா பல முறை யோசிங்க, பட்ஜெட் போடுங்க. அதுலேயும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் கடந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரம் நிலை ரொம்ப மோசமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக நிதி சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும் இல்லை பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் படாத பாடுபட்டிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு தாக்கத்தை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இது வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலையை வந்து கொண்டு வந்திருக்கும். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாது. இந்த காலத்துலேருந்தே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பண பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளிவர ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து இந்நேரத்துக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக தெரியும். இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றத்திற்கான படிகள் மட்டும்தான் தென்படும். இது வரைக்கும் உங்களுடைய சோதனை காலம், இது வரைக்கும் உங்களுடைய நீங்கள் கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைந்தது. இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள் இவை எல்லாத்திற்குமே நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து படிப்படியான முன்னேற்றத்தை காண்பீங்க. அதாவது எடுத்தோடனே நான் ஏணி மேலே ஏறி உட்கார முடியுமா அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. படிப்படியான முன்னேற்றம், படிப்படியான வளர்ச்சியை காணப்போகிறீங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறையவும் ஆரம்பிக்கும். அதற்கான தொடக்க காலமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு அமையப்பெற போகிறது. இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருங்க. பட்டது பட்டாச்சு அப்படின்றத வந்து மனசுல வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் நிதானமாக செயல்படும். யார் யார் எப்படி அப்படிங்கிறத வந்து நிறைய விஷயத்தை நீங்கள் இந்நேரத்துக்கு அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் நமக்கு சாதகமாக செயல்படுறாங்க, யார் நம்ம கூடவே இருந்து நமக்கு குழி பறிக்கிறாங்க, யார் யாரெல்லாம் நம்மளுடைய உறவுகள் அப்படின்னு சொல்லி உறவாடி நம்மளுக்கு சூழ்ச்சிகளை புரியுறாங்க அப்படிங்கிறத எல்லா விஷயங்களும் இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்திருப்பீர்கள், கண்டிப்பாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. யார் யாரெல்லாம் எப்படி எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டீர்களோ அவர்களிடத்துல இருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. அது உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அவங்க நம்மளுக்கு நம்ம கூடவே இருந்து நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க கிட்ட உங்களுடைய வன்மத்தையோ இல்லை நான் பழிக்கு பழி வாங்க போகிறேன் அப்படின்ற ஒரு செயல்லையோ நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமான தருணங்களை இழக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அப்படியே விட்டுருங்க. கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கிறது. தவறு செய்தவர்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையை இனி நீங்கள் சந்தோஷமாக, அழகாக, அமைதியாக வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து எப்படி வாழலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை இந்த காலம் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு கஷ்டம் போகலை, என்னால் இப்போவும் முடியல, இப்போவும் என்னால் வெளிவர முடியல, பணம் ரீதியாக நான் ஏன் இப்போ உயிரோடு இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, கோபம் வருது அப்படின்ற அளவுக்கு தான் நான் இப்போவும் இருக்கேன் அப்படின்னு இன்னும் பல விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் இந்த காலம் நிதானத்தை கடைபிடிங்க. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தை நீங்கள் தரிசனம் பண்ணுங்க, கோவில்களுக்கு செல்லுங்க. எவ்வளவு தடை வந்தாலும் தாமதம் ஆனாலும் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பான ஒரு நல்ல மாற்றம் உருவாக வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. நவ கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சி இவை அனைத்துமே உங்களுக்கு வந்து இனி வர இந்த காலத்துல வந்து நல்லது நடத்தக்கூடிய ஒரு காலத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால கடந்து வந்த பாதையை மறந்து விடுங்க. இதுக்கு இப்போவும் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இறைவனை நம்புங்க, இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித தடை தாமதங்களையும் விளக்கி உங்களுக்கு நன்மையை வந்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தடுத்து நிறுத்துகிறதோ அது எல்லாத்தையும் விளக்கி உங்களுக்கான நன்மைகளையும் உங்களுக்கான நல்லதையும் அனுகூலங்களையும் இறைவன் எந்தவித தடையும் தாமதமும் இன்றி உங்களுக்கு கொடுப்பான். அதனால முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் இறைவனை சென்று வழிபாடு பண்ணுங்க. வாரம் ஒரு முறை ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் வந்து பல வகைகளில் வந்து நீங்கள் நன்மையை அடையக்கூடிய ஒரு காலம். இருப்பினும் சிலருக்கு வந்து நன்மைகள் கிடைக்கிறதுல சில தடைகளும் தாமதங்களும் நீடிக்கத்தான் செய்யும். அந்த தடை தாமதத்தை நீங்கள் தவிர்க்கணும், விலக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இறைவன் ஒருவனே அதற்கு சாட்சியாக இருப்பான். அவனால் மட்டும்தான் அந்த தடைகளையும் தாமதத்தையும் தவிர்க்க முடியும். அதனால் இறைவனை சரணடையுங்கள். இறைவன் மூலமாகவே உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மற்றபடி உங்களுடைய எல்லா விஷயத்துலையுமே நான் தான் சொல்லுவேங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையாகட்டும், தொழில், வியாபாரம், பணியிடம், இந்த மாதிரி வந்து அனைத்து விஷயங்களாகட்டும் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சறுக்கல்கள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், துயரங்கள், நிறைய பேர் உங்களை பற்றி அவதூறாக பேசியிருப்பாங்க, வீண் பழி சுமத்திருப்பாங்க, அவமானத்திற்கு ஆட்பட்டிருப்பீங்க, தேவையில்லாத சிக்கலில் சிக்கி தவிச்சிருப்பீங்க. அது எல்லாத்திற்கும் ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக இருக்கிறது. உங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்தியவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்குரியவர்களாக அவர்களுக்கு தண்டனையை அந்த இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. அதனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இனி வரக்கூடிய காலத்தை நீங்கள் சந்தோஷமாக எதிர்கொள்ள பாருங்க. இது உங்களுக்கு ஒரு தொடக்க காலமாக, சந்தோஷத்தினுடைய தொடக்க காலமாக அமையக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் பொன்னான காலமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க.